வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இன்றைக்கி ஒரு புது விஷயம் நானே புரிஞ்சுக்கிட்டேன். அந்த படித்து புரிந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஆப்டிமிஸ்ட்னா யார், பெசிமிஸ்ட்னா யார், இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத இன்றைய தினசரி கற்கும் நிகழ்வில் பார்ப்போம். ஆப்டிமிஸ்ட்டுங்கிறவர் எப்படி இருப்பார்? காவேரியில் தண்ணி வந்துவிடும், கிருஷ்ணாவில் தந்தி விட தண்ணீர் திறந்து விட்டு விடுவார்கள் என நம்புபவர் optimist. இன்று பவர் கட்டு இருக்காது என நம்புகிறவரும் optimist. தலை முழு வழுக்கையான பிறகும் சீப்பை இவர் பாதுகாப்பாக வைத்திருப்பவர் optimist. எடுத்த எடுப்பில் இந்த கிராஸ்வேர்டெல்லாம் ஃபில் பண்ணுறவங்க optimist. வாய் திறந்து ரொம்ப பேசாத ஒரு காதலி கூட அப்படி தான் திருமணத்துக்கு பிறகும் தொடர்வாள் என நம்புபவர்கள் optimist. தன் தொப்பையை பார்த்து மார்பு தான் சற்று கீழே இறங்கிவிட்டது என நம்புபவர் optimist. Zero என்பது இவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிற வார்த்தையில் இருக்கிற முதல் எழுத்து என்பவர், அந்த மனநிலையில் இருப்பவர் optimist. அப்போ பெசிமிஸ்ட்னா யார்? ஏன்னா இதுக்கு நேர் எதிர். விஷத்தை குடித்து விட்டு தற்கொலை பண்ணிக்க நினைக்கிற அந்த பெசிமிஸ்ட் கூட விஷத்தை குடித்தோன்னே அதை நம்ப மாட்டாங்க, போய் தண்டவாளத்தில் தலை வச்சு படுப்பாங்க. அதே போல் மனக்கோட்டை கட்டுபவர்கள் பெசிமிஸ்ட், அதில் கூட மனக்கோட்டை கட்டும்போது கூட அதில் மண் குடிசை தான் கட்டுவாருன்னு சொல்கிறாங்க. ஒன் வே தெருவில் நடந்து போகும்போது கூட ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு தான் ரோட்டை கிராஸ் பண்ணுவாங்க, அவங்க தான் பெசிமிஸ்ட்னு சொல்கிறாங்க. இந்த ஜீரோ என்பது ஜீரோங்கிற ஆங்கில வார்த்தையோட கடைசி எழுத்துங்கிறது இந்த பெசிமிஸ்ட்டுக்கு பொருந்தும். எதுலேயும் சந்தேகம், எல்லாத்துலேயும் சந்தேகம், எப்போதும் சந்தேகம், எதையும் வந்து ரெண்டு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணுறவங்க, பூட்டை பூட்டிட்டு இழுத்து பார்க்குறவங்கெல்லாம் பெசிமிஸ்ட். ஸோ இந்த புரிதல் உங்களுக்கு புதுசாக இருக்கும், எனக்கு புதுசாக இருந்தது இந்த விளக்கம். அதனால் உங்களுக்கு புரிந்ததை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.